பற்றினை பற்றுக பற்று விடற்குன்னு திருவள்ளுவர். இறைவனுடைய திருவடிக்கு அப்பேற்பட்ட ஒரு பெருமை உண்டு. இப்போ நம்மளுடைய சனாதன தர்மத்தில் அவருடைய கோட்பாட்டில் பார்க்கறப்ப இறைவனை பல வடிவங்களை நம்ம பார்க்கிறோம். பிள்ளையாரா, முருகரா, சிவனா, பிள்ளை ஆஞ்சநேயரா, பெருமாளா, அப்படியே வந்து அதிபரா சக்தியை பார்க்குறோம் இல்லையா? பல நேரங்களில் எல்லா கடவுளுக்கும் பல நேரங்களில் எத்தனையோ தலைகள், எத்தனை முருகனுக்கு வந்து ஆறு சிரங்கள், பன்னெண்டு கரங்கள் இருக்கு. பஞ்சமுக விநாயகர்னு சொல்றோம். சிவனுக்கே வந்து ஈசானம், தத்புருஷம், வாமதேயம், அகோரம், சத்யோஜாதம், அதோடு சேர்த்து அரோகம் சொல்லக்கூடிய ஐந்தாறு முகங்கள் இருக்கிறதா நம்முடைய புராணங்கள் சொல்லுது. அப்படி வந்து அனுமாருக்கும் பஞ்சமுக ஆஞ்சநேயர் நம்ம சொல்றோம். திருமாலுக்கு ஏகப்பட்ட அவதாரங்கள், ஏகப்பட்ட வடிவங்களை எடுத்திருக்காரு. ஆனா அஷ்டபுஜ துர்க்கைன்னு சொல்றோம். எப்படி இருந்தாலுமே எத்தனை கரங்கள், எத்தனை தலைகள், எத்தனை சிரங்கள், எத்தனை கரங்கள், எத்தனை ஆயுதங்கள் எல்லாம் இருந்தாலும் எல்லா இறை வடிவத்துக்கும் திருவடி என்பது ரெண்டு தான். ஏன்னா மனுஷன் ஈஸியா பிடிச்சிக்கலாம் பாருங்க. அதுக்காக தான் இறைவனுடைய திருவடியை பிடித்தவர்களுக்கு அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான். அது மாதிரி வேற யாரு.